அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த துஷ்ட மாந்திரிக விஷயமான ஏவல், பில்லி, செய்வனை, சூனியம் இந்த 4 விஷயமும் எப்படி அறிகுறிகள் இருக்கும், இந்தந்த அறிகுறிகள் இருந்தால் இந்தந்த விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ தொகுப்பில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய கலியுகத்தில், இன்றைய காலகட்டத்தில் இந்த மாந்திரிக விஷயம்தான் தலை ஓங்கியே செயல்படுது. சரிங்களா? அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு செயல்கள்லையுமே மாந்திரிக விஷயம் இல்லாமல் எந்த செயலுமே இயங்கலை. சரிங்களா? அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க விஷயத்துக்காக மாந்திரிக விஷயங்களை பயன்படுத்தி தான் இன்றைய காலகட்டங்களில் செயல்படுத்திக்கிட்டே வர்றாங்க. சரிங்களா? அது நான் தப்புன்னு சொல்லலை. அதை நம்ம நல்லதுக்கு பயன்படுத்தும் போது நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாந்திரிக விஷயத்த ஒருத்தவரை அழிக்கணும், ஒருத்தவரை கெடுக்கணும், ஒருத்தரை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சு இந்த மாந்திரிக விஷயத்தை வந்து எடுத்து அப்பாவி மக்கள் மேலே பிரயோகம் பண்ணி தான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாந்திரிக கலையை வந்து பயன்படுத்தி ஒரு சில குடும்பங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டும் இருக்காங்க. சரிங்களா? அதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு வந்து போடுறது காரணம். சரிங்களா? என்னன்னா, நம்மளுக்கு தொடர்பு கொண்டக்கூடிய நபர்களில் பார்த்தீங்கன்னா முக்காவாசி பேர் இந்த ஏவல் பில்லி செய்வனை சூனியங்கள்னால முத்தி கடைசி நிலையில் உள்ளவங்க தான் நம்மளை தொடர்பு கொண்டுறாங்க. நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க. நோயாக இருந்தாலும் சரி, பேயாக இருந்தாலும் சரி, ஆரம்ப நிலைகள்லேயே நம்ம போய் சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் ஈஸியாக அதை வந்து சரி பண்ணி போடலாம். அதை முத்த விட்டு வளர விட்டு கடைசி கட்டத்தில் போய் நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம நீக்கிறதுக்கு போகும்போது 50% தான் நம்மளுக்கு கேரண்டியை நம்ம கொடுக்க முடியும். சரிங்களா? 50% தான் நம்ம கேரண்டி கொடுக்க முடியும். ஏன்னா 50% வந்து இறைவனோட கையில் இருக்குது. சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கடைசி கட்ட நிலைகளில் தான் மாந்திரிகர்களை வந்து கோவில் பூசாரிகளோ இல்லை வந்து சரி பண்ணக்கூடியவங்களை போய் தேடி போகிறீங்க. சரிங்களா? அந்த விஷயத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. சரிங்களா? ஒரு விஷயம் ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா உடனே அந்த விஷயத்தை நம்ம சரி செஞ்சுக்கிறக்கூடிய மனசை வைங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? சரி செய்யாமல் அதை லேஸ் லேஸாக அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அது கடைசி கட்டத்தில் முத்துன நிலைக்கு போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக யாராலையுமே அதை காப்பாற்ற முடியாது. சரிங்களா? அதனால தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவை வந்து கொடுக்குறேன். சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள், ஏவலுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், செய்வினையோடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், சூனியம் பில்லி இந்த மாதிரி விஷயத்தோடைய அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும், இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த வகையான செய்வனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுட்டு போகும்போது அதில் இருந்து ஈஸியாக நம்ம வெளியே வந்துடலாம். சரிங்களா? அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த ஏவல், பில்லி, செய்வனை, சூனியம் இந்த மாதிரி 4 விஷயம் சொல்லுவாங்க. இது வந்து மாந்திரீக விஷயத்தில். ஏவல் அப்படின்னா என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு தேவதையை ஒருத்தர் சித்தி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த தேவதையை வச்சு ஒருத்தரை ஏவுறது, போய் இந்த வேலையை போய் நீ பண்ணிட்டு வா, இவங்களுக்கு போய் இந்த விஷயத்த குடைச்சல் கொடுத்துட்டு வா, இவங்களை போய் அழிச்சிட்டு வா, இவங்களை போய் நாசம் பண்ணிட்டு வா அப்படிங்கிறத வச்சு மாந்திரிகர்கள் என்ன செய்வாங்க, அந்த ஏவல் தேவதையை ஏவி விட்டு அந்த காரியத்தை போய் செஞ்சுட்டு வர சொல்லுவாங்க. இதுதான் ஏவல் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? அதனால இந்த ஏவல் அறிகுறிகள் வந்து, இந்த ஏவல் வந்து ஒருத்தவரை வந்து ஒருத்தர் வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிருச்சு அப்படின்னா எந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னா, தன்னைத்தானையே ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? தன்னைத்தானையே கொஞ்சம் பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு சில மாற்றங்கள் எப்படி தெரியும்னா, மனநல பாதிக்கப்பட்டவங்க ஸ்டேஜுக்கு ஒரு 30-40% அந்த நிலைக்கே வந்துருவாங்க. சரிங்களா? பக்கத்துல யாரோ நிக்கிற மாதிரி இருப்பாங்க. நைட்லாம் தூங்க மாட்டாங்க, நைட்லாம் நடமாடிக்கிட்டே திரிவாங்க. சரிங்களா? கெட்ட கெட்ட சொப்பனங்களா தட்டும், தலை வலிக்கும். சரிங்களா? அப்படியே உடலை என்ன செஞ்சுப்புறோம் அப்படின்னா உருக்கி எடுத்துப்புறோம். சரிங்களா? உடலை வந்து உருக்கி எடுத்துப்புறோம். சரிங்களா? என்ன செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரோ வந்து காதுல வந்து பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளை தூங்கவே விட மாட்டாங்க. யாராவது வந்து பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தேவதையை அவர் உடலுக்குள்ள வந்து ஏவி விடுறது அப்படிங்கிறது தான் ஏவல் அப்படிங்கிற சொல். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துருச்சு அப்படின்னா உடனே போய் பக்கத்துல போய் சரி பண்ணிக்கிங்க. சரிங்களா? அடுத்து செய்வன அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க. செய்வன அப்படின்னா ஒரு இடத்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு வீடு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் துஷ்ட எந்திரங்களை வந்து நம்ம தெரியாமல் யாராவது புதைச்சிட்டு போயிட்டாங்க, அந்த வீட்டில் வந்து துஷ்ட விஷயங்களை, மாந்திரிக விஷயத்த, பொருட்களை வந்து அந்த வீட்டில் புதைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் நம்ம இருக்கவே முடியாது ஃபஸ்ட்டு. சரிங்களா? அந்த வீட்டில் இருந்தாவே நம்மளுக்கு பிரச்சனையும் கலகமும் கஷ்டமும் எல்லா விஷயங்கள்லையுமே நம்மளுக்கு லாக்காக போயிடும். சரிங்களா? ஏன்டா அந்த வீட்டுக்குள்ள நம்ம இருக்கோங்கிற அளவுக்கு நம்ம வந்துடுவோம். சரி, இந்த வீட்டை விட்டாவது வெளியே போனாவது நம்மளுடைய நிலை மாறுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சிடும். சரிங்களா? அந்த வீட்டில் இருந்தோம்னா ஒரே சண்டை சச்சரவு, உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே மாற்றி மாற்றி உங்களுக்குள்ளேயே சண்டை வரும், சரிங்களா? அந்த வீட்டுக்குள்ளே போய் உட்காந்தாவே மன நிம்மதியாகவே இருக்காது. ஏதோ ஒரு விஷயம் உள்ளக்க இருக்கிற மாதிரியே உணர்வாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இது செய்வன அப்படிங்கிறது சொல்லும். இந்த பில்லியும் சூனியமும் ஒன்று தான், சரிங்களா? அந்த பில்லியும் சூனியமும் ஒன்று தான். இந்த பில்லி சூனியம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தை அழிக்கிறது, புரியுதுங்களா? குடும்பத்தை அழிக்கிறது. இந்த பிள்ளையும் சூனியம் வந்து குடும்பத்தை அழிக்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயமான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா குடும்பத்துல எப்படி அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, கற்பம் வந்து உண்டாகவே உண்டாகாது, சரிங்களா? அப்படி கற்பம் உண்டானாலுமே களைஞ்சு போய்கிட்டே இருக்கும். ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, அடிக்கடி கற்பம் வந்து களைஞ்சு போய்கிட்டே இருக்கும், சரிங்களா? கற்பம் வந்து களைஞ்சு போய்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து அவங்க வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு மாடு கோழி ஏதாவது இந்த உயிரினங்கள் பூராமே என்ன செய்யும், அடிக்கடி இறந்து போய்கிட்டே இருக்கும், சரிங்களா? அடிக்கடி இறந்து போய்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வளர்க்கக்கூடிய நஞ்ச புஞ்ச எல்லாமே பாலாக போயிடும், சரிங்களா? விவசாயம் போட்டாலும் அந்த விவசாயத்தில் விருத்தி கிடைக்காது. அது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த நஞ்ச புஞ்சையெல்லாம் அழிஞ்சு போயிடும், சரிங்களா? இந்த மாதிரி சில விஷயம் ரொம்ப மனசு கஷ்டப்பட விஷயங்கள்லாம் அந்த வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் பில்லி சூனியம்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், சரிங்களா? ஒருத்தர் அதே போல் இந்த பொதுவாகவே நம்ம குடும்பத்துக்கு ஏதோ ஒரு மாந்திரீக விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சில அறிகுறிகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சு போடலாம். இதனால தான் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சு போடலாம். அது எந்த மாதிரி அறிகுறிகள் அப்படின்னு வச்சுக்கோங்க, முதல் விஷயம் என்னன்னு வச்சுங்க, தொட்டது தொடங்காது, சரிங்களா? தொட்டது தொடங்காது, உடல் அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும். அடுத்து கை காலெல்லாம் முறிக்கிற மாதிரி, கால் எரிச்சல், தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? இந்த மாதிரிலாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுனாவே நம்மளுக்கு இந்த மாதிரி செய்வன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஒரு செய்வனை பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்மளுக்கு இந்த கட்டு போட்டிருக்காங்க மாந்திரிக பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மையம் வாங்கி யூஸ் பண்ணாலும் வேலை செய்யாது. முறைப்படி அந்த செய்வனையை நம்ம என்ன செய்யணும்னா, பாவை போட்டு அந்த பாவையில் அந்த ஏவலையோ இல்லை செய்வனையோ இறக்கி அப்புறம்தான் அந்த இறக்குன பிறகுதான் நம்ம எந்த விஷயம் உங்களுக்கு செஞ்சாலும் அது பழிமாகும். எல்லாரும் வந்து கேட்குறீங்க, செய்வனை நீக்கிறதுக்கு தாயத்து கொடுங்க, செய்வனை இது பண்ணுறதுக்கு குடுவை கொடுங்க, செய்வனை இது பண்ணுறதுக்கு மை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக அது வந்து வேலை செய்யுமா அப்படின்னா வேலை செய்யும். அதில் இருந்து பாதுகாத்து தான் கொடுக்குமே தவிர அதை அழிக்காது, அந்த செய்வனை அழிக்காது, ஏவலை அழிக்காது, சரிங்களா? அதெல்லாம் முறைப்படி உங்களை உட்கார வச்சு சில விஷயங்கள்லாம் சுற்றி இந்த இது பண்ணி எடுத்தாக்க அந்த எப்பேற்பட்ட ஏவல் புள்ளி செய்வனையாக இருந்தாலும் அதை விளக்க முடியும், சரிங்களா? அதை கொஞ்சம் மனசுல எல்லாருமே பதிய வச்சுக்கோங்க. ஏன் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா, நிறைய பேர் தொடர்பு கொண்டு சில விஷயங்களை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சரிங்களா? சரி, நம்ம ஒரு விஷயத்தை யூடியூப்பில் போட்டோம்னா எல்லாருக்கும் போய் அது ரீச் ஆகும். அதில் சில பேர் சுதாரிப்பு அடைஞ்சுக்கிடுவாங்க, அதுலேருந்து மீள்றதுக்கான வழியை அவங்க தேடுவாங்க. அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி நான் வீடியோ பதிவாகவே நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இதை எல்லாருமே கேளுங்க, முழுசாக கேளுங்க, இந்த வீடியோ கேளுங்க. கேட்டுட்டு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும், என்னுடைய அனுபவத்துக்கு கிட்டிய வரைக்கும், ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது கிடையாது, எனக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியாமல் போகலாம். சரிங்களா? அதனால் எனக்கு கிடைச்சது, என்னுடைய அனுபவத்துக்கு கிடைச்சது, சரிங்களா, எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ விஷயத்தையும் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச விஷயங்களுக்கு நான் உங்களுக்கு பயன்படுத்தி தர்றேன். சரிங்களா? எதாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ தொகுப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதிலளிக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.